வாசல்லையே படுத்துக்கா. ஒருத்தர் வடா விடாமல் ஒரு நாய் ஒரு பூனை. ஏண்டா நேற்று அந்த நாய் ஒரு வாய் சாப்பாட்டுக்கு அப்படி அலையுது, அதை துரத்து துரத்துன்னு தொலை துரத்துற நாயா நீலாம்? நீலாம் நாய் இனத்துலேயே சேர்த்து இல்லை, வேற ஏதோ. ஏண்டா டேய் விஜய், டேய் உருளைக்கட்டை, டேய் விஜய் பையா, விஜய் இங்கே பாரு. டேய் அதுக்கும் பசிக்கும்டா, எதுக்குடா அப்படி ஒரு பூனை ஒரு நாய் நீ சாப்பிட்டீன்னா நீ கம்முன்னு படுத்துக்காவ? அது அப்படி எகிரி எகிரி குதிச்சு கடிக்கிற. அது சத்து இல்லாத நாயா போவும் பாவம், கடி வாங்கிட்டு சாப்பிட்டு போகுது. ஏன்டா பையா இப்படி பண்ணுற நீயே? நீ இப்படி பண்ணினா இனிமேல் உன்னை பெல்ட்டு போட்டு கட்டி வச்சிருவேன் நான். கட்டி வச்சுட்டு அப்புறம் நாய்ங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுவேன், நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நீ ரொம்ப குறும்பு பண்ணுற, வர வர யாருமே வீட்டுக்கிட்ட வர வரக்கூடாது. மனுஷருங்கள்லேருந்து காக்கா குருவி ஒன்றும் வரக்கூடாது. டே பையா, டேய் டே குண்டு சட்டி, டே உருளைக்கட்டை, இனிமே பாரு, இனிமே பாரு, நீ கற்று கத்துன்னு கத்துறியா இல்லையான்னு பாரு. உன்னை உன்னை பிடிச்சி கட்டி போட்டுட்டு தான் இப்போ வேறு வேலையே நான் பண்ண போகிறேன். பாவம் அந்த நாய்.